அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அடிமை வியாபாரம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களுக்கு அடிமைகளாக இருக்கின்றார்கள். சிலர் மதுவுக்கும், சிலர் பால் உறவுகளுக்கும், சிலர் சில பழக்கங்களுக்கும் அடிமைகளாக இருக்கின்றபடியால் தங்களுடைய மன நிம்மதியை இழந்து விடுபட வழி தெரியாமல் நடைபிணமாக வாழும் அநேகர் நம் மத்தியில் உண்டு. ஒருவேளை நீங்களும் அப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம். எப்பேற்பட்ட அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை கொடுக்கக்கூடிய ஒருவரை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு அறிமுகப்படுத்த வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். கவனத்தோடு சிரத்தை கொடுத்து நீங்கள் இதை முழுமையாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இது உங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு நல்ல செய்தியாகும். நாம் இன்றைக்கு வாழ்கிற உலகத்திலே மனிதர்களுடைய வாழ்க்கை நிலை பல்வேறு நிலைகளிலே வேறுபட்டிருக்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். இதில் மிக முக்கியமாக ரெண்டு வகையான மக்கள் நம்முடைய சமுதாயத்திலே இருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். ஒன்று, உயர்ந்த இடத்திலே இருப்பவர்கள் அல்லது ஒடுக்கப்பட்ட நிலையிலே இருப்பவர்கள். இந்த பாகுபாடு என்றைக்குமே உலகத்திலே இல்லாமல் இருந்ததே கிடையாது. அதே நிலைதான் இன்றைக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக கவனிக்கிறோம். ஒரு 2000 வருடங்களுக்கு முன்பதாக ஏறத்தாழ இந்த நிலை எப்படி இருந்தது என்றால், செல்வந்தர்கள் என்றும் அடிமைகள் என்றும் ஒரு நிலை இருந்தது. இன்றைக்கு அந்த அடிமைகள் என்கிற நிலை இல்லை. இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த அளவில் யாரையும் நம்முடைய சட்டத்தின்படி அடிமைப்படுத்தக்கூடாது. வேலைக்காரராக இருக்கலாம், அவர்கள் செய்கிற வேலைக்கு அவர்கள் கூலியை பெற்று செல்லலாம். ஆனால் யாரையும் விலை கொடுத்து வாங்க முடியாது, அடிமையாக்க முடியாது. அது நம்முடைய சட்டத்திலே அதற்கு இடம் கிடையாது. அப்படி யாராவது இருந்தால் அதை செய்கிறவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவதையும் நாம் கவனிக்கிறோம். நம்ம நிறைய ஊடகங்களில் வருகிற செய்திகளிலே யாரும் யார் மேலும் வன்முறையை செலுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்றாக இருக்கிறது.
ஆனால் நான் சொல்ற அந்த காலத்துல அடிமைகள் வியாபாரம் என்பது அதிகாரப்பூர்வமாகவே இருந்தது. எப்படி மாட்டு சந்தை ஆட்டு சந்தைன்னு வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி அடிமைகளை வாங்குகிற விற்கிற சந்தை என்றே அந்த காலங்களில் இருந்திருக்கிறது. பவுல் அந்த காலங்களில் வாழ்ந்தவர். அதை கடுமையாக அவர் அதனுடைய பண்பு நிலைகளிலே மாற்றம் பெற வேண்டும் என்று அதை எதிர்த்து போராடியவர். இவருடைய காலத்திலே ஒரு செல்வந்தர், மிக கனிவானவர், மிக அன்புள்ளவர், அவருடைய வீட்டிலே பணி செய்த ஒரு அடிமையை பற்றி திருமறையிலே நாம் வாசிக்கிறோம். அந்த காலத்துல அடிமைகளுடைய நிலை என்ன என்பதை பற்றி நீங்கள் பார்ப்பீர்களானால், அவர்கள் அந்த ஒரு எஜமானனிடத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும். அவர்கள் அடிமை என்பதற்கு உடலிலே அவர்களுக்கு ஒரு தழும்பு இருக்கும், முதுகிலே ஒரு தழும்பு இருக்கும். அதை பார்த்தாலே அவர்கள் அடிமைகள் என்கிற நிலைக்கு அவர்கள் அடையாளப்படுத்தப்படுவார்கள். எந்த உரிமைகளும் கிடையாது. மீறி ஏதாவது அவர்கள் தவறு செய்தால் கடுமையான தண்டனைக்கு ஆளாவார்கள். அவர்கள் அந்த தண்டனையினாலே மரித்து போனாலும் அவர்கள் இந்த தண்டனை கொடுத்து இப்படி சாகடித்து விட்டீர்களே என்று கேள்வி கேட்பதற்கு ஒருவரும் இல்லை. இதுதான் அந்த காலத்தில் இருந்த ஒரு நிலை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து என்கிற ஆண்டவர் அடிமையாக இருந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் வாழ்க்கை அல்லது கிறிஸ்து கொடுக்கிற சுதந்திரம் எப்படி அவனுடைய வாழ்க்கையிலே வேலை செய்தது என்பதை நீங்கள் திருமறையிலே வாசிக்கலாம். அவனுடைய பெயரை பற்றி வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் பெயர் ஒநேசிமு என்று சொல்லப்படுகிறது. இப்போ நீங்க இவனுடைய வாழ்க்கையை பத்தி பார்த்தீங்கன்னா, அவனை பத்தி பைபிள் என்னெல்லாம் சொல்லுதுன்னா, ஒன்று, அவன் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருந்த மனிதன். அந்த ஒடுக்கப்பட்டவருடைய பட்டியலிலே வாழ்ந்த மனிதன். இன்னைக்கும் உலகத்துல இப்படி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. பொருளாதார ரீதியாக, சரீர ரீதியாக ஒரு கூட்டத்தை உலகம் ஒதுக்கி வைத்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுமே பாவத்திற்கும் அந்த பாவத்தின் அதிபதியாகிய பிசாசுக்கும் அடிமைகளாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் பாவத்திற்கு அடிமைகள், பிசாசுக்கு அடிமைகள். எனவே அந்த ஒடுக்கப்பட்ட நிலை என்பது சரீரம் சார்ந்த நிலையில் இல்லாவிட்டாலும் ஆன்மீகம் சார்ந்த நிலையிலே அது எல்லாருக்கும் உரியதுதான். ஒருவேளை சரீர சார்ந்த நிலையில் கூட ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கிறவன் ஆன்மீக வாழ்க்கையிலே விடுதலையை அனுபவிக்கக்கூடிய ஒரு மனிதனாக மாறிவிட முடியும். எனவே ஒடுக்கப்பட்ட நிலை என்பது உலகம் சார்ந்த நிலையில் அல்ல, கடவுளுடைய பார்வையிலே பார்க்கப்பட வேண்டும். என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் இன்றைக்கு அடிமை என்கிற ஸ்தானத்தில் இருக்கிறீர்களா, விடுதலை பெற்றவர்கள் என்கிற ஸ்தானத்தில் இருக்கிறீர்களா? இதுதான் கேள்வி. எதற்கு அடிமைகளாக இருக்கிறோம்? நான் சொல்லிட்டேன், நான் உலக பிரகாரமா மற்ற எந்த விஷயத்தையும் நான் சொல்லலை. நான் சொல்ற ஒரே காரியம் உன்னுடைய ஆன்மீகம் சார்ந்த காரியம். உன்னுடைய வாழ்க்கையிலே பாவங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் தவறான வாழ்க்கை முறைக்கும் தவறான சிந்தனைகளுக்கும் தவறான எண்ணப்போக்குகளுக்கும் கடவுளுக்கு எதிரான வாழ்க்கை நிலைகளுக்கும் நீ அடிமைப்பட்டிருக்கிறாயா? அதுதான் கேள்வி. அல்லது இயேசு கிறிஸ்து என்கிற இரட்சகரால் நீ மாற்றம் பெற்றிருக்கிறாயா, விடுதலை அடைந்திருக்கிறாயா? இயேசு கிறிஸ்துவினால் ஒரு மனிதன் அடைகிற இந்த விடுதலை தான் உண்மையான விடுதலை, உண்மையான சுதந்திரம். ஏனென்றால் சரீரத்தில் வர்ற விடுதலையும் சுதந்திரமும் மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கும். ஆனா கிறிஸ்து உனக்குள்ள கொடுக்கிறதோ நிரந்தரமானது. பாருங்க, அந்த நிலையில் இருந்த இந்த ஒநேசிமு ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை அவன் உணர்ந்து கொண்டான், கேள்விப்பட்டான், ஏற்றுக்கொண்டான், வாழ்க்கையிலே ஒரு விடுதலையை அடைந்தான். ஒருவேளை உலக பார்வையில அவர் ஒரு சாதாரண மனிதனாக இருந்தாலும் கடவுளுடைய பார்வையிலே ஒரு விடுதலை அடைந்த மனிதனாக அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வந்தது. இரண்டாவதாக இந்த மனிதனுடைய வாழ்க்கை என்னவென்றால், தண்டனைக்கு அவர்கள் உரியவர்கள். இந்த அடிமைகளை பற்றி பேசும்போது எந்த காலத்திலேயும் தண்டனைக்கு அவர்கள் தப்பிக்கவே முடியாது. தவறு செஞ்சாங்கன்னு சொன்னா தண்டனைக்கு தப்பிக்கவே முடியாது. தப்பித்து ஓடினாலும் கூட இன்னைக்கு நமக்கு இவ்வளவு தொழில்நுட்பம் பெருகின காலத்துல கேமரா அல்லது நம்ம வச்சிருக்கிற நவீன கருவிகள் மூலமாக கூட ஒரு குற்றவாளியை நம்ம இன்னைக்கு சுலபமாக கண்டுபிடிக்கிறோம். ஆனால் அன்னைக்கு 2000 வருஷங்களுக்கு முன்னாலே எதுவுமே கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்கள் தப்பித்து போனாலும் தண்டனையை அடைந்தே தீர்வார்கள். எப்படி? நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, அவருடைய உடம்பிலே ஒரு தழும்புகள் இருக்கும் என்று. முதுகிலே அவர்களுக்கு ஒரு சூட்டின் அடையாளம் போடப்பட்டிருக்கும். எனவே புதிய மனிதர்கள் எங்கு சென்று அவர்கள் பணம் ஈட்ட நினைத்தாலும் தங்கள் சரீரத்தை காட்டாமல் அவர்களுக்கு வேலை கொடுக்க மாட்டார்கள். சரீரத்திலே தழும்புகள் இருந்தால் அவர்கள் அவன் விடவும் மாட்டார்கள். சரி, உனக்கு வேலை இல்லை போன்னு சொல்லிட்டா பரவாயில்ல, இவன் யாரிடத்திலிருந்தோ தப்பி வந்தவன், எனவே இவனை பிடித்து கொடுத்தால் நமக்கு லாபம் கிடைக்குமே என்று அவனை பிடித்து கொடுத்து தாங்கள் சன்மானம் பெறத்தான் விரும்பார்கள். ஒநேசிமு அந்த நிலைமையில இருந்தவன். அவன் தண்டனைக்கு உள்ளானவன். ஆனா பாருங்க, அவனை ஒரு சிறையில தான் இந்த பவுல் என்கிற ஐயா சந்திச்சார். அவனுக்கு அவனை பத்தி அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஏற்கனவே இவன் எங்கே வாழ்ந்தான், எங்கே இருந்தான் எல்லாம் அவருக்கு தெரியும். ஆனால் அவனை அவனுடைய எஜமானனிடத்திலே காட்டி கொடுத்து அவனுக்கு அவர் தண்டனை வாங்கி கொடுப்பதிலே அவர் முன் வரவில்லை. அவர் அவனை சரியான பாதைக்கு வழி நடத்தினார். அவர் அவனுக்கு சொல்லி கொடுத்தாரு, இந்த தண்டனை உனக்கு இருக்கும், இல்லாம போகும், ஆனால் இயேசு கிறிஸ்து என்கிற இரட்சகரை நீ புறக்கணிப்பாயானால் நித்தியமான நரக தண்டனைக்கு நீ ஆளாவாய் மகனே என்று சொல்லி அவனுக்கு அவர் போதித்தார். அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல மாற்றத்தை அவன் பெற்றுக்கொண்டான். பாருங்க, அவன் மாற்றத்தை பெற்றுக்கொண்ட பிறகு பவுல் என்கிற அந்த அடியார், அந்த அடிமையாய் இருந்த அந்த மனிதனை அவன் எந்த எஜமானனை விட்டு ஓடி வந்தானோ அந்த எஜமானனிடத்திலேயே மறுபடியும் அவனை ஒப்படைத்தார். அவனுக்கு எந்த தீங்கும் நேரவில்லை. அந்த எஜமானரும் மிக நல்லவர். அவர் இவனை அன்போடு ஏற்றுக்கொண்டு அவனை பழைய நிலையில் இருந்த ஸ்தானத்தையே மாற்றிவிட்டார். அவனுடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா தண்டனைகளும் ரத்து செய்யப்பட்டு விட்டது. பாருங்க, முதல்ல ஒடுக்கப்பட்டவனாய் இருந்தான், விடுதலையை பெற்றுக்கொண்டான். இரண்டாவது, தண்டனைக்கு அவன் உரியவனாக இருந்தான், தண்டனையிலிருந்து வெளியே வந்து விட்டான். கடவுளும் அவனை தண்டிக்கவில்லை, மனித தண்டனையிலிருந்தும் அவன் வெளியே வந்தான். நண்பர்களே, ஒன்று தெரியுமா உங்களுக்கு? உலகத்துல நாம செய்கிற குற்றங்களுக்கு தண்டனைகள் கிடைக்கலாம், கிடைக்காமல் போகலாம். ஆனால் ஒருபோதும் கடவுளுடைய தண்டனையிலிருந்து ஒரு மனிதனும் தப்பித்து கொள்ள முடியாது. இதை நீங்கள் நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி. ஆனால் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஒரே வழி என்ன வழி தெரியுமா? உன்னுடைய பாவங்கள், உன்னுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். மன்னிக்கப்பட்டால்தான் தண்டனையிலிருந்து விடுதலை. நீ மன்னிக்கப்பட வேண்டும் என்று இயேசுநாதர் விரும்புகிறார். அதனாலதான் அவர் உலகத்துல வந்து எல்லா மனிதருக்காகவும் தன்னுடைய உயிரை கொடுத்தார். ஒருவேளை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பாலஸ்தீனா என்கிற நாட்டிலே இஸ்ரவேல் என்கிற மக்கள் நடுவிலே அவர் வந்து பிறந்து வாழ்ந்து மரித்து உயிர்த்தெழுந்திருந்தாலும் அவர் எல்லா மனிதர்களையும் நேசிக்கிறார். எல்லா மனிதர்களையும் தம்முடைய அன்பினாலே அவர் தண்டனையிலிருந்து விடுதலை அடைய செய்யத்தான் அவர் காத்திருக்கிறார்.
உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நான் நிறைய பேர் புலம்ப கேட்டிருக்கிறேன். நிறைய பணம் இருக்கு, நிறைய வசதிகள் இருக்கு, ஆனால் நான் இந்த பாவங்களிலெல்லாம் சிக்கி கொண்டிருக்கிறேன், அடிமைப்பட்டு கிடக்கிறேன், என்னால் வெளியே வர முடியல, நான் தண்டனைக்கு உள்ளானவன், என்னை மன்னிப்பவர் யார்? இதுதான் பரிதாபமான ஒரு நிலை. மூன்றாவதாக இவனுடைய வாழ்க்கை, பழைய வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுங்களா? எதிர்கால நம்பிக்கை இல்லாத ஒரு நிலை. இந்த மனுஷனை நீங்க அவங்க எஜமான்கிட்ட அவன் வேலை செஞ்ச காலத்திலையும் சரி, அவங்க எஜமான்கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவருக்கு தெரியாம ஓடி வந்துட்டான். கொஞ்சம் பொருளையும் கூட அவன் திருடிட்டு தான் வந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எப்படியோ அவன் காவல்துறையிலே அகப்பட்டு அவன் சிறைக்கு வந்துட்டான். ஆனா இப்ப அவனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அவனுடைய எதிர்காலத்தை அவன் நினைச்சு பார்த்தா அவனுக்கு அங்க எந்த நம்பிக்கையுமே கிடையாது. உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் நம்பிக்கை கிடையாது, அவனுடைய உள்ளத்திலும் நம்பிக்கை கிடையாது. என்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும் தெரியாது. எதிர்காலமே அவனுக்கு இருண்டு போன நிலையிலே, பரிதாபமான நிலையில இருந்தான். நம்ம இன்னைக்கு நம்மளை சுத்தி நிறைய மக்களை பார்க்கிறோம். ஒருவேளை நீங்க கூட அந்த நிலையில இருக்கலாம். என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? என்னுடைய எதிர்காலத்தை எப்படி நான் கையாளப் போகிறேன்? என்னுடைய வாழ்க்கை என்னவாகும்? என்னுடைய உலகத்துல நான் மரணத்திற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை என்ன நிலைக்கு போகும்? ஒன்று, இதை குறித்து நீங்கள் கவலையற்ற மனிதராய் இருக்கலாம், அல்லது இதை குறித்த அறியாமையில இருக்கலாம். இதை உணர்றவங்க ரொம்ப கொஞ்சம் பேர் தான். அதை குறித்து நீங்களா கவலைப்படுறதுலையும் பிரயோஜனமும் இல்லை. ஏனென்றால் எதிர்காலம் என்பது நம்முடைய கரத்திலே கிடையாது. எதிர்கால நம்பிக்கையே இல்லாம இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில பவுலடியார் அவர் சொன்னாரு, இயேசு கிறிஸ்து உனக்காக சிலுவை என்கிற மரத்தில ரத்தம் சிந்தி மரித்து உயிர் தெழுந்திருக்கிறார். உன்னை அவர் உன்னுடைய பாவங்களை மன்னித்து உன்னை அவர் விடுதலை ஆக்குவார். உன்னுடைய வாழ்க்கையிலே அவர் சமாதானத்தை கொடுப்பார். உன்னுடைய வாழ்க்கையின் தண்டனைகளை எல்லாம் அவர் ரத்து செய்வார். மூணாவதாக உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கையை உனக்கு தருவார். நீ கவலைப்படாதே மகனே என்று சொல்லி அவனை ஆற்றினார். என்ன சொல்லுகிறது தெரியுங்களா பரிசுத்த வேதாகமம்? இப்ப ரெண்டு விஷயத்துக்கு வருவோம். ஒண்ணு, இப்ப அந்த சிறை வாழ்விலிருந்து அவனுக்கு ஒரு நாள் ஒரு விடுதலை கிடைத்தது. அந்த விடுதலை கிடைத்த பிறகு இப்ப அவனுக்கு எதிர்காலம் என்ன? நான் ஏற்கனவே சொன்னேன், எங்க போனாலும் இவனை வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க, திரும்ப அவனுக்கு பிரச்சனை தான். ஆனால் பவுலடியார் இவனை எந்த எஜமானனிடத்திலிருந்து வந்தானோ அங்கேயே இவனை கொண்டு போய் விட்டு அடிமையாக அல்ல, இவனை ஒரு சகோதரனாக அந்த வீட்டிலே ஏற்பதற்கு அவர் வழி செய்தார். அப்படி என்றால் முதலாவது எதிர்காலம் அவனுக்கு எங்கேயே கிடைத்தது. இரண்டாவது, அவனுடைய உள்ளத்துல ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது. நான் இன்றைக்கு மரித்தாலும் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே நான் பங்கடைவேன் என்கிற நம்பிக்கை அவனுடைய உள்ளத்திலே வந்தது. உலக வாழ்க்கையிலும் உன்னுடைய மரணத்திற்கு பின்னாலும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கிறவர் இயேசு மாத்திரமே. நீங்கள் இன்றைக்கு இதை உணர்வீர்களா? ஒருவேளை நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறேன், ஏதோ ஒரு வெறுமை என்னுடைய உள்ளத்துல இருக்கிறது. ஓரிரு நாட்களுக்கு முன்பு என்னிடத்துல தொலைபேசி மூலமாக என்னோடு பேசின ஒரு சகோதரி அவர்கள் கதறி அழுகிறதை நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஐயா, என்னுடைய உள்ளத்துல ஒரு பெரிய வெறுமை இருக்கிறது. பணம் இருக்குது, வீடு இருக்குது, பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஆனால் ஏதோ ஒரு வெறுமை என் வாழ்க்கையில இருக்கு, எனக்கு நம்பிக்கை இல்லை, பயமா இருக்கு. நான் தான் உங்ககிட்ட சொன்னேன், உங்க வாழ்க்கைய இயேசுநாதர் கையில கொடுங்க. அவர்தான் உங்களுக்காக சிலுவை என்கிற மரத்திலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த ஒரு கடவுள். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நம்பிக்கையை அவர் கொடுப்பார். உங்க சூழ்நிலையெல்லாம் அப்படியே மாயாஜாலமா மாறிடும் நீங்க நினைக்க கூடாது. சூழ்நிலைகள் ஒரு வேளை மாறாமல் இருக்கலாம், ஆனால் அந்த சூழ்நிலைகளின் நடுவிலேயே நீங்கள் நம்பிக்கையோடு வாழ்வதற்கு, பிரகாசிப்பதற்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். இதுதான் நடக்கும் இல்லையா? அப்போ வாழ்க்கையில நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, இது என்ன ஒனேசிமு மாதிரி கீழ்த்தட்டு மக்களுக்கு தான் இது நடக்குமா? நான் தான் சொன்னேனே, அதெல்லாம் நம்ம உருவாக்குனது தான். ஆனா எந்த நிலைமையில நீங்க இருந்தாலும் உங்க வாழ்க்கையின் மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். இப்போ பவுல் ஐயா அவனை பத்தி என்ன சொல்றாருன்னா, மாற்றம் பெற்ற மனிதன், பிரயோஜனமானவன் அப்படின்னு அவனை பத்தி சொல்றார். மாற்றம் பெற்ற மனிதன், அவனை மறுபடியும் அந்த எஜமானனுடைய வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு அந்த காலத்துல தொலைபேசியெல்லாம் கிடையாது இல்லையா, கடிதம் தானே கொடுக்கணும். கடிதத்தை எழுதி அவன் கையிலேயே கொடுத்து விட்டார். ஒநேசிமு கையிலே கொடுத்து, உன் பழைய எஜமானனிடத்துல போய் கொடு, பயப்படாதே, உனக்கு ஒன்றும் நேரிடாது என்று சொல்லி அவனை அனுப்பி வைத்தார். அந்த கடிதத்தை படித்த அந்த பழைய எஜமானர், அவரும் இயேசு கிறிஸ்துவை நம்பின ஒரு அன்பான மனிதர், ஒநேசிமுவை மன்னித்து தன் வாழ்க்கையில் அவர் ஏற்றுக்கொண்டார்.
எல்லாராலும் பிரயோஜனம் இல்லாதவன், ஒண்ணுக்கும் உதவாதவன், எதுக்கும் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லப்பட்டவன் எல்லாருக்கும் பிரயோஜனமானவனாகவும் உபயோகமானவனாகவும் மாறலாம். ஒருவேளை உங்களை பார்த்து கூட நிறைய பேர் அப்படி சொல்லலாம், எதுக்குமே உதவ மாட்டான் இவன், இவன் எதுக்குமே லாய்க்கு இல்லை, அல்லது இந்த அம்மா எதுக்குமே லாய்க்கு இல்லை, இந்த பொண்ணு ஒன்றுக்கும் லாய்க்கு கிடையாது, ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. நீ யார் உங்களை என்ன சொன்னாலும் கிறிஸ்துவினிடத்தில் உங்கள் வாழ்க்கையை கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையை பிரயோஜனம் உள்ள ஆசீர்வாதமான வாழ்க்கையை மாற்றுவார். உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை இயேசுநாதர் கொடுப்பார். நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன? உங்க வாழ்க்கையை அவர் கையில கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. இயேசுநாதரே, என்னுடைய வாழ்க்கையை நான் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை ஆசீர்வதியும், என்னுடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை தாரும். நானும் இந்த ஒநேசிம் என்ற அடிமையை போல ஒடுக்கப்பட்ட நிலையில, தண்டனையை எதிர்நோக்கின நிலையில, மாற்றம் பெறாத நிலையில, எந்த விதமான எதிர்கால நம்பிக்கையும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு உதவி செய்யும்னு கேளுங்க. கட்டாயம் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுடைய எதிர்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிப்பார். நம்ம சில வினாடிகள் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். நான் சொல்ற பிரார்த்தனையை நீங்க விரும்பினா என் கூட சொல்லலாம். அன்பான ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையின் நிலையை நான் உணர்கிறேன். நான் பாவி என்பதை ஒத்துக்கொள்கிறேன். எனக்கு உதவி செய்யும், என்னை விடுதலையாக்கும், என்னை உம்முடைய பிள்ளையாய் மாற்றும். இதுதான் நீங்க செய்ய வேண்டிய தாழ்மையான ஜெபம்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீராட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
நம்ம பிரார்த்தனை செய்யலாமா? அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நிகழ்ச்சிக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் கேட்ட வார்த்தைகளின் மூலமாய் நாங்கள் கற்றுக்கொண்ட உம்முடைய வார்த்தைகளை எங்கள் வாழ்க்கைக்கு கொண்டு செல்ல உதவி செய்யும். ஒரு நாள் ஒநேசிமுடைய வாழ்க்கையை மாற்றின ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டு யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கையை உமக்கு கொடுக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை நீர் கொண்டு வாரும். பிரயோஜனமுள்ள மக்களாக, ஆசீர்வாதமான மக்களாக அவர்களை மாற்றும், நிலைநிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நன்றி.
மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. உனக்காக பிறந்தாரே உன் மீட்பர் இயேசுவே, அடிமையின் கோலமெடுத்தாரே. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. பணம் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை, பொருள் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை. பணம் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை, பொருள் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை. பட்டம் மனிதனின் புகழ்ச்சி, பட்டம் பதவி மனிதனின் புகழ்ச்சி, அளவில்லா ஆசைக்கு நீ என்றும் அடிமை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. சந்தேக சிறைக்குள்ளே நீ அடிமை, பயம் என்னும் இருளுக்கு நீ அடிமை. சந்தேக சிறைக்குள்ளே நீ அடிமை, பயம் என்னும் இருளுக்கு நீ அடிமை. பிறந்தது முதலே இறப்பது வரையில், பிறந்தது முதலே இறப்பது வரையில், ஓயாத கவலைக்கு நீ என்றும் அடிமை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. மனம் நாடும் இச்சைக்கு நீ அடிமை, மனம் வாட்டும் பகைமைக்கு நீ அடிமை. மனம் நாடும் இச்சைக்கு நீ அடிமை, மனம் வாட்டும் பகைமைக்கு நீ அடிமை. உள்ளதை நினைத்து உள்ளத்தை மறந்து, உள்ளதை நினைத்து உள்ளத்தை மறந்து, அனுதின சுயத்துக்கு நீ என்றும் அடிமை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. உனக்காக பிறந்தாரே உன் மீட்பர் இயேசுவே, அடிமையின் கோலம் எடுத்தாரே. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை.
இயேசு கிறிஸ்து அடிமைத்தனத்திலிருந்தும் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கிறார் என்றும் எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையை கொடுத்து நம்மை உபயோகமானவர்களாக மாற்றுகிறார் என்றும் கேட்டோம். நம்மை அடிமைப்படுத்தியிருக்கும் பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார்.
மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். இன்றும் ஜீவிக்கின்றார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உங்களை உபயோகமானவர்களாக மாற்றுவார். இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விடுதலை வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து கொடுக்கும் விடுதலை வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.